இன்னைக்கு எபிசோட பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு எபிசோட் ரொம்ப எமோஷனலா இருந்தது. நான் சாண்ட்ரா மேல எவ்வளவுதான் கோவம் இருந்தாலும் அந்த குழந்தைகளை பார்த்தோன்னே அந்த கோவம் எல்லாம் அப்படியே பறந்து போச்சு. நிறைய விஷயங்கள் வந்து அப்படிதான் இருக்கு. அந்த குழந்தைகளை இந்த வீட்டையே ரொம்ப அழகா மாத்திட்டாங்க. ஸோ இவ்வளோ நாளா இந்த சீசனை பார்த்து ரொம்ப போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் ஆனா எவ்வளோ சண்டைகள் இருந்தாலும் எவ்வளோ சச்சரவுகள் இருந்தாலும் இந்த வீட்டுல என்னதான் வந்து ஒரு பெரிய பெரிய சண்டைலாம் நடந்திருக்கும் போது கூட நம்ம வந்து என்னடா இது சீசனு மொக்கையா இருக்கே அப்படின்னு யோசிச்சோம். பட் இந்த ஃபேமிலி ரவுண்ட்ல இந்த ரெண்டு குழந்தைகளும் வந்து இந்த வீட்டுல வந்து அப்படியே மொத்தமா மாத்திட்டாங்க. அப்படி பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. ஸோ சாண்ட்ரா லாஸ்டா எமோஷனான மூமெண்ட்டு. சாண்ட்ரா வந்து எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாங்களா அவங்க குழந்தை அவங்களுக்கு ஸ்பெஷல்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயம் இங்க எதனாலன்னு ரொம்ப புரிஞ்சுது. Hi bro, like done. Hi hi hi, welcome back. உள்ள சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. வாய்ஸ் கரெக்டா இருக்கா? வாய்ஸ் கரெக்டா இருக்கா மக்களே? ஓகே. இன்னைக்கு எபிசோட் பாத்தீங்களா? எவ்வளவு பேர் எமோஷனா ஃபீல் பண்ணீங்க? நான் அழுதுட்டேன் ப்ரோ, ரொம்ப எமோஷனல் ப்ரோ. நான் கூட ரொம்ப நேரமா உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கும்போது. கடைசியா அந்த குழந்தைங்க வந்து Bigg Boss five minutes Bigg Boss அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நிறைய பேர் உடஞ்சிருப்பாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நடந்தது இன்னைக்கு, ரொம்ப எமோஷனா இருந்தது. அவ்வளவுதான். லைக் டன் நானும் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆமா, இது நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பாங்க. ஸோ எமோஷனா தான் இருந்தது. அந்த குழந்தைங்க ஜாலியா வீட்டையே ஒரு மாதிரி ஃபன் பண்ண வச்சுட்டாங்க. அதை பார்க்கும்போது சாண்ட்ரா மேல அந்த கோவம் ஃபுல்லா அப்படியே போயிடுச்சு. சாண்ட்ரா மேல இந்த கோவங்கள், அவங்க பண்ண விஷயங்கள்லாம் மறைஞ்சு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த குழந்தைங்க தான் ஃபுல்லா நம்ம மைண்ட்ல நிக்கிறாங்க இப்போ. அந்த அளவுக்கு. அதுவும் மீனு மீனு குட்டின்னு ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பப்ளியா ஒரு பொண்ணு இருக்கும்ல, அந்த பொண்ணு வந்து செம்மையா பேசுனாங்க. அந்த டீச்சர் மாதிரி நின்று எல்லாரும் ஸ்டூடெண்டா உட்கார வச்சு பண்ணது, நிறைய பேர் கூட ஃபன் பண்ணது, அதெல்லாம் வீடு ஒரு மாதிரி வைபா செட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு தான் வந்து ஃபைவ் மினிட்ஸ் பிக் பாஸ் நான் அம்மா கூட இருந்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்டது, பிக் பாஸ் ஓகே சொன்னது. ஸோ அதெல்லாம் ரொம்ப எமோஷனா இருந்தது, ரொம்ப வேற லெவல்ல இருந்தது. லைக் டன் நானும் ரொம்ப ஃபீல் பண்ணேன். Okay okay Anitha. Hi hi Somasundaram, welcome back. Hi bro, வணக்கம் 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 வணக்கம். Yes, it's really true. ஆமா, ரொம்ப ரொம்ப ஹார்ட் டச்சிங் மூமெண்டா இருந்தது. ஸோ அந்த குழந்தைகளை பார்க்கும்போது நிறைய எவ்வளவுதான் இந்த சீசன்ல வந்து ரொம்ப பேடா இருந்தது, ஒஸ்டா இருந்ததுன்னு சொன்னாலும் இந்த குழந்தைங்க வந்து இந்த வீட்டை ரொம்ப அழகா மாத்திட்டாங்க. ரொம்பவே அழகா இருந்தது வீடு இன்னைக்கு பாக்குறதுக்கு. எல்லா இடத்துலயும் அந்த குழந்தைகளோட சிரிப்பு சத்தமும் குழந்தைகளோட என்ஜாய்மெண்ட் ஃபன்னு இதுதான் இருந்தது. ஸோ நல்லா இருந்தது. சாண்ட்ரா சில்ட்ரனுக்கு பாரு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது வரைக்கும் I am really genuinely happy for Paru bro. இது போதும் ப்ரோ, ஃபைனல் போகலனாலும் or not she won kids heart. ஆமா ஆமா, பாரு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த குழந்தைங்களுக்கு. எப்ப பார்த்தாலும் பாரு பாருன்னு சொல்லிட்டு பாருக்கிட்டே போனதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது.
சோ எனக்கு தெரிஞ்ச அந்த குழந்தைங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாரு மேல ரொம்ப அட்ராக்ஷனா இருந்தாங்க. நல்லா இருந்தது. ஒரு மாதிரி வீட்டையே எமோஷனா வச்சிருந்தாங்க. நான்லாம் வந்து லைவ் வராத காரணமே அதான். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த குழந்தைங்க பண்றதே அப்படியே பார்த்துட்டே இருந்தேன் ரொம்ப நேரமா. சோ அதனால நல்லா இருந்தது அந்த எமோஷன் மூமெண்ட், அந்த பாண்டிங் நம்மளெல்லாம் அப்படியே ஹார்ட் டச்சிங்கா இருந்தது. எனக்கு பாப்பா இல்ல ப்ரோ, ஆனா இந்த மொமெண்ட் பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுமா. அவங்க வேலை வெளியே போற வரைக்கும் அழுதுட்டேன். ஓகே ஓகே, நிறைய பேருக்கு அது வந்து கனெக்ட் ஆச்சுன்னு நீங்க பார்க்க முடியுது. நிறைய பேர் ஃபீல் பண்ணிருக்கீங்க, நிறைய பேர் எமோஷனா வந்து கனெக்ட் ஆயிருக்கீங்க. ரதிதேவி ஃபீல் பண்ணாதீங்க, சீக்கிரமா எல்லாம் நல்லதே நடக்கும். மீனு வேற லெவல் ப்ரோ. கண்டிப்பா மீனு குட்டி வேற லெவல்ல இருந்தாங்க. நிறைய விஷயங்கள் அவ பேசும்போது அட்ரா சபரி கிட்டலாம் செம ஃபன்னு. சபரி மூஞ்சி ஃபுல்லா வந்து மேக்கப் போடுறது, சபரியும் ஆஹ் பார்த்தாவா அந்த பொண்ணு பேரு, இன்னொரு பொண்ணு இருந்தாங்களே, அவங்கள வந்து பேசிட்டு இருக்கும்போது இவ யாரு உன் பாய் ஃப்ரெண்டான்னு கேட்டது, இல்ல என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னது, க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொன்னது, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி அழகா அந்த இடத்துல இந்த வீடியோ வந்து ஃபுல்லா வந்து அழகா ஆக்கிட்டு போனாங்க. எல்லா இடத்துலயும் வந்து அழகாவே இருந்தது. வீடு நீ தான் அழகா தெரிஞ்சுது. பிக் பாஸ் சீசன் நைன் அப்படின்னா இவ்வளவு அழகா இருக்குமோ அப்படின்றதுக்கு இந்த குழந்தைகள் தான். அதான் சொல்றல, இப்போ சாண்ட்ராவோட குழந்தை, அதுக்கப்புறமேட்டு கானா வினோத்தோட குழந்தை வருவாங்க, அமித் பார்கவோட குழந்தை வருவாங்க, கமருதீன் அக்காவோட குழந்தை வருவாங்க. சோ இந்த மாதிரி குழந்தைகள் நிறைந்த வீடா இருக்கும். சோ பாக்குறதுக்கு ரொம்ப எமோஷனா நிறைய விஷயங்கள் வீட்டுல நடக்க போகுது. நான் கூட வீட்டுல பிரஜன் வந்து வெளியே இன்டர்வியூ எல்லாம் கொடுத்ததை பார்த்தோன்னே உள்ள வந்து கனியை திட்ட போறாரு, திவ்யா கணேஷ் கூட சண்டை போட போறான்னு நினைச்சேன். பட் மனுஷனும் உள்ள வந்து அப்படியே டைமென்ஷனை மாத்தி விட்டாப்ல. சோ எங்கேயும் ஒரு சண்டை போடாம அப்படியே எல்லார்கிட்டயும் வந்து நான் நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணா இருக்கு. திவ்யா கிட்ட எல்லாம் வந்து காமா பேசு, கனி கிட்ட எல்லாம் வந்து ரூடா பேசாத அப்படின்னு சொல்லி நிறைய சொன்னாப்புல. அதே மாதிரி லாஸ்டா போகும்போது கனி கிட்ட பேசிட்டு போனாரு, தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு. சோ நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய ஹோப் கொடுத்துட்டு போயிருக்காரு. சோ நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. ஒரு மாதிரி வீடே அப்படியே ஒரு மாதிரி எமோஷனா இருந்தது. கடைசியா அந்த குழந்தைங்க அந்த அஞ்சு நிமிஷம் கேட்டாங்களே, அஞ்சு நிமிஷம் பிக் பாஸ் அம்மா கூட இருந்துகிட்டோமான்னு கேட்டதுதான் அங்க வந்து ரொம்ப ஹார்ட் டச்சிங் மூமெண்டா எனக்கு தெரிஞ்சது. சோ உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. கீழே உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பார்த்து மீனு பாரு காம்போ நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. எப்படி பாருவை பிடிக்கும் அது என்னால அக்செப்ட் பண்ண முடியல ப்ரோ. அதாவது குழந்தைங்களுக்கு வந்து எதனால பிடிக்குது எதனால பிடிச்சிருக்குலாம் சொல்ல முடியாது. ஆனா இந்த குழந்தைங்க இந்த வீட்டுல வந்ததுனால எதெல்லாம் இந்த குழந்தைங்க நோட் பண்ணிருக்காங்க நீங்க நீங்க நோட் பண்ணணும். சபரி மேட்டர் நோட் பண்ணிருக்காங்க. விஜய் பார்வதி கண்ணில் அடிப்படுதுல, சோ அதனாலதான் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது அப்பா விஜய் பார்வதி வழியில இருந்து வெளியே வந்தாங்களே, சோ அதெல்லாம் பார்த்திருக்காங்க. அதனால வந்து சபரியை ஜெயில போட்டே ஆகணும், பிக் பாஸ் சாவியை கொடுங்க பிக் பாஸ் அப்படின்னு சொன்னது. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குழந்தைங்க மனசுக்குள்ள ஆழமா போனது. திவ்யா கணேஷ் தான் கேட்டாங்க, எங்க அம்மா கூட சண்டை போட்டே இருக்கீங்க நீங்க, எனக்கு அரோரா தான் பிடிக்கும்னாங்க. சோ இந்த மாதிரி குழந்தைங்க மனசுலயே நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓகே, அந்த குழந்தைங்க அதை அழகா எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க.
என்ன ப்ரோ காலையில நம்ம கமரு மாமாவுக்கும் பார்வதிக்கும் சண்டை போ போட்டுக்கிட்டாங்க. மத்தியானத்துக்கு மேல ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க ப்ரோ. அதை நான் காலையிலேயே வந்து லைவ்ல சொன்னேனே, அவங்களோட சண்டை நேற்று நைட் ஆரம்பிச்சுது, மறுபடியும் காலையில அந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமேட்டு நல் நான் வந்து பெரிய சண்டையா போவோம், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு போல, பிரேக்கப்னு நினைச்சேன். பட் ஆனா மறுபடியும் ரெண்டு பேரும் கட்டி பூச்சின்னு சுத்துறாங்க. அது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ரெண்டு பேருக்குமே வந்து தனித்தனியா விளையாடா நல்லா இருக்கும்னு எனக்கு தனிப்பட்ட கருத்து. சோ நான் இந்த குழந்தைங்க மூட்ல போயிட்டேன். நான் இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த குழந்தைங்களை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நல்லா இருந்தது. அதுவும் அந்த மீனுக்குட்டி பண்ணதெல்லாம் சூப்பரா இருந்தது. மீனுக்குட்டி வேற லெவல்ல வீடை வந்து வைபா வச்சுக்கிட்டாங்க. சோ நல்லா இருந்தது. ஆனா இந்த பிக் பாஸ் ஹிஸ்டரியில இந்த டூ பாயிண்ட் ஜீரோன்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்களே, அங்கதான் எனக்கு ஒரு காண்டாகுது. அதாவது போன வாட்டி டான்ஸ் மாரத்தான் டூ பாயிண்ட் ஜீரோன்னு ஒன்று ஆரம்பிச்சாரு, அதை குழி தோண்டி புதைச்சிட்டானுங்க, புதைச்சிட்டாரு அவரே, பிக் பாஸே புதைச்சிட்டாங்க. சோ இந்த வாட்டி வந்து வீக்லி டாஸ்க் வந்து டூ பாயிண்ட், அதாவது ஃபேமிலி டாஸ்க் வந்து டூ பாயிண்ட் ஜீரோன்னு ஒன்று வச்சிருக்காப்ல. ஆனா இதுல என்ன தெரியுமா ஒரு காண்டு, அதாவது எல்லாரும் வந்து லைனா நிக்க வைப்பாரு பிக் பாஸ். அப்ப டோரை திறப்பாங்க. அதாவது வெளியே அவங்க ஃபேமிலியை பார்க்க முடியாது, யாரோட ஃபேமிலியா வேணாலும் இருக்கலாம், பார்க்க முடியும், ஆனா போய் பேச முடியாது. ஓகேவா? மறுபடியும் க்ளோஸ் டோர் வந்து க்ளோஸ் பண்றாங்க டோரை. மறுபடியும் ஆக்டிவிட்டி ரூம் போய் கேம் விளையாடணும். அந்த கேமை விளையாடுவாங்களா இல்லைன்னா அந்த மைண்ட் வந்து அங்கேயே இருக்கும், ஸ்டக்ல நிக்கும். அதாவது உன்னோட ஃபேமிலியை பாத்துட்டீங்க, ஒரு எண்பது நாள் கழிச்சு உங்க ஃபேமிலியை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நீங்க நின்றுவீங்க ஸ்டக் ஆயிட்டு. அப்போ உங்களுக்கு எதுவுமே தோணாது. கேம் ஈஸியா இருந்தாலும் அதை வந்து விளையாட முடியாது. அதான் சாண்ட்ராக் நடந்தது. கேம் ஈஸியா இருந்தாலும் அதை விளையாட முடியாம ஒரு மாதிரி டைவர் டைவர்ஷன் ஆயிடும். ஸோ அதெல்லாம் வந்து எமோஷனா ரொம்ப வீக் ஆக்கும். இதுல இன்னொரு காண்டு என்னன்னா, அந்த கேம் வந்து நீங்க முடிக்கலன்னா உங்க ஃபேமிலி வந்து உங்களை பார்க்காம வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து மலையாள பிக் பாஸ்ல வச்சிருந்தாங்க. ஸோ யாரோட ஃபேமிலியே மிஸ் ஆக போறாங்களோன்னு தோணுது. ஸோ பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். பட் அந்த மாதிரி மிஸ் ஆகக்கூடாதுன்னு வேண்டிக்க வேண்டியதுதான். Vinod family Thursday or Friday வர சான்ஸ் இருக்குன்னு சொல்லுங்க சொல்லுங்க. நாளைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். அவங்க ஃபேமிலி தான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. எனக்கு கூட வந்த இன்ஃபர்மேஷன் வந்து முதல்ல சாண்ட்ரான் தான் வந்து, அப்புறம் தான் கானா வினோத் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ பார்ப்போம். சூப்பர் டூ கியூட் பேபி, செம்ம லைவ் போச்சு. ஆமா நல்லா இருந்தது, ஒரு மாதிரி லைவே நல்லா இருந்தது இன்னைக்கு ஃபுல்லா. Thank you bro, thank you Rathi Devi. Vikram ஓட்டிங்ல almost லாஸ்ட்ல வந்துட்டாங்க. அதை பத்தி லாஸ்ட்ல பேசலாம் பேசலாம் பேசலாம். விக்ரமுக்கு ஓட்டுகள் குறையுது தான், பாக்குறேன் பாக்குறேன். டுடே அவ்வளவுதானா ப்ரோ ஃபேமிலி? தெரியல, நைட் எதனா சர்ப்ரைஸ் இருக்கா என்ன ஏதுன்னு எனக்கு புரியல. பட் அந்த இன்ஃபர்மேஷன் வரல, நான் சொல்றேன் அப்புறம். நாளைக்கு யார் குடும்பம் வராங்க? வினோத் அண்ணா குடும்பம் எப்ப வராங்க? வினோத் குடும்பம் தான் வரா மாதிரி சொல்றாங்க. ஏன்னா வினோத்தோட ஒய்ஃப் வந்து டுவெண்ட்டி டூ பர்த்டேல, அதாவது இன்னைக்கு பர்த்டே, அதாவது இவங்க நம்ம எபிசோட் இன்னைக்கு பாக்குறது வந்து நாளைக்கு தான் டெலிகாஸ்ட் ஆகும். ஓகேவா? சோ அது நாளைக்கு தான் வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். டூ பாப்பா செம்ம சூப்பர், I am missing. கண்டிப்பா ரொம்ப மிஸ் பண்றேன் நான் கூட. டுடே அவ்வளவுதானா ப்ரோ ஃபேமிலி? அப்படிதான் நினைக்கிறேன்.
பாரு பண் அ பண்ற இந்த சீப் பிஹேவியருக்கு சில்ட்ரனுக்கு பிடிக்க கூடாது ப்ரோ. அவ எப்பயுமே சரியா விளையாடல bro. This is too much but I love that moment. But அந்த மொமெண்ட்ட லவ் பண்ணிக்கோங்க அவ்வளவுதான். அதாவது அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா அந்த குழந்தைங்க? சபரி வந்து அந்த கண்ணுல அடிச்சால, அந்த மொமெண்ட்ல தான் வந்து விஜே பார்வதி மேல ஒரு அட்ராக்ஷன் வந்திருக்கு. சோ அவங்க பேசும்போதே புரிஞ்சுக்க முடியும். குழந்தைங்க எதனால அட்ராக்ட் ஆகுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஓகே. சோ அதனால குழந்தைங்களோட மொமெண்ட்ட ஜாலியா என்ஜாய் பண்றேன் அவ்வளவுதான். புடிச்சிருக்கா புடிச்சிருக்கா அவ்வளவுதான். வினோத் ஃபேமிலி எப்ப வருவாங்க? தெரியல ப்ரோ. அது இன்னும் அடுத்தது வினோத் ஃபேமிலி தான் தேவ எனக்கு தோணுது. பார்க்கலாம். அஃப்கோர்ஸ் பிரஜன் ஃபைட் பண்ணுவாங்க. பண்ண மாட்டாங்க. Because கனி திவ்யாவுக்கு அதுதான் பிளஸ்ன்னு. கண்டிப்பா அதை நம்ம வெளிய இருந்தே சொல்லிட்டு தான் இருந்தோம். ஏன்னா வெளியே அவர் இன்டர்வியூ கொடுக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திவ்யாவையும் கனியும் போட்டு அடிச்சிட்டு இருந்தாப்ல. சோ அது நடக்கும்னு நினைச்சேன். பட் ஆனா அது நடக்காம ஸ்மார்ட் மூவ் பண்ணாப்ல. நல்லா இருந்தது. மீனுக்குட்டி சாண்ட்ரா கிட்ட அம்மா நான் உன்னை மிஸ் பண்றேன் அம்மா, நான் போக மாட்டேன். Bigg Boss five minutes Bigg Boss ஏன் கிரை பண்ணி கிரை பண்ணி ஹார்ட் டச்சிங். அதாம்மா ஹார்ட் டச்சிங்கா இருந்தது அந்த மொமெண்ட். அந்த குழந்தைங்க வந்து நான் மிஸ் பண்றேம்மா உன்னை அஞ்சு நிமிஷமா அப்படின்ட்டு கேட்டது. அது மட்டும் இல்லாம அம்மா வீட்டுக்கு போலாமாமா அப்படின்னு சொன்னது. நிறைய விஷயங்கள் நடந்தது. எமோஷனல் மூமெண்ட் நிறைய இருந்தது. மனசு ரொம்ப அதை சொல்ல முடியல, அதை வேர்ட்ஸால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, அந்த அளவுக்கு இருந்தது. நிறைய விஷயங்கள் நடந்தது, நல்லா இருந்தது, அவ்வளவுதான். Family task two point zero really worst bro. ஆமா நானும் அதான் யோசிச்சேன். ஒரு ஃபேமிலியை பாக்குறாங்க, பார்த்த உடனே வந்து டோரை க்ளோஸ் பண்ணிடுறானுங்க. அந்த எமோஷனை எப்படி வெண்ட் அவுட் பண்ணுவாங்கன்னே தெரியல. அதுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. பட் ஆனா வெஸ்டாங்க, என்ன பண்றது பார்ப்போம் ப்ரோ. அது அவங்க அவங்க ஒப்பீனியன் விட்டுடலாம், விடு பிரசு ப்ரோ. குழந்தையும் தெய்வம் என்று சும்மா வாய்க்கு வந்த மாதிரி வன்மத்தை கொட்டக்கூடாது. It family one. ஆமா ப்ரோ, அவருக்கு தோன்றதை சொல்லிட்டாப்ல. அதுக்கப்புறம் லாஸ்டா ஒன்று சொன்னாரு, அந்த மொமெண்ட்டை நான் ஃபீல் பண்றேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்த நான் அது அப்பயே சொல்லிட்டேன். ஸோ அதனால அந்த டாபிக் விட்டுருவோம். குழந்தைகளுக்கு எதனால பிடிக்கும்னு யாருமே சொல்ல முடியாது. குழந்தைங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். Free stars family two point zero worst selection. கண்டிப்பா. என்ன ப்ரோ நம்ம பார்வதி அம்மா அப்பா வந்தாங்கன்னா, பார்வதிக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அது தெரியாது உங்களுக்கு? பார்வதிக்கு அம்மா மட்டும்தான் இருக்காங்க. கமு மாமாவுக்கும் பார்வதிக்கும் கல்யாணமா ப்ரோ? அது தெரியல, வந்தவனே தான் பார்க்கணும். ஆனா பார்வதிக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அதே மாதிரி கமருதீனுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே கிடையாது. அவங்க அம்மா போன மாசம் போன வருஷம் தான் இறந்துட்டாங்க. அஹ் கமருதீனுக்கு வந்து அவங்க அக்கா மட்டும்தான். ஓகே, சோ யாரை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அந்த இன்ஃபர்மேஷன் கேட்டீங்கன்னா நானும் சொல்றேன். Tomorrow B B news paper check பண்ணி மார்னிங் எனக்கு சொல்லுங்க ப்ரோ. கண்டிப்பா சொல்றேன் சொல்றேன்.
ப்ரோ கானா வினோத் எப்ப ப்ரோ வருவாங்க? ஏன்னா கானா வினோத்தோட குழந்தை கை குழந்தை ப்ரோ. நானும் பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கேன் ப்ரோ. கண்டிப்பா பார்க்கலாம். ஒரு வயசு குழந்தைன்னு சொன்னாப்புல. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. எல்லாரும் அந்த ஒரு மொமெண்ட் வெயிட் பண்ணிட்டா இருக்காங்க. பாக்யா அக்காக்கு வேற பர்த்டே வேற. ஸோ அந்த கேக் கட்டிங் மூமெண்ட்லாம் இருக்கும்னு தோணுது, பார்க்கலாம். Hi bro, hi ideal bro, welcome back. நான் சொல்றது அந்த குழந்தைங்க வந்த பிறகும் இப்படித்தான் தனியா இருந்தா நான் என்ன சொன்னேன் தர். சரி ஓகே ஓகே விடுங்க விடுங்க, அதை பத்திலாம் பேசி என்ன ஆகுது. ரிவெஞ்ச் வன்மம் ப்ராப்ளம்னு இருந்த வீடு இன்னைக்கு சாண்ட்ரா கிட்ஸ் வந்து ரொம்ப அழகா மாத்திட்டாங்க ப்ரோ. ரொம்பவே அழகா இருந்தது அந்த மொமெண்ட் வந்து ரொம்ப வேல்யூபிளான மொமெண்டா எனக்கு தோணுது. அதான் இந்த வீட்டுல வந்து இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த நாள் இந்த மொமெண்ட் ரொம்ப அழகா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. உங்களுக்கு? நான் எப்பவுமே ஒரு மாதிரி டோனை உயர்த்தி உயர்த்தி பேசுவேன். இப்போ டோனே உயர்த்த முடியல பாத்தீங்களா இல்லையா? ரியலா worst worst selection for another language. ஆமா, இவங்க மலையாள பிக் பாஸ்ல இருந்து அதிகமா எடுத்து எடுத்து பேசுறானுங்க, அதான் பிடிக்க மாட்டேங்குது. எடுத்து எடுத்து டாஸ்க் வைக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க ப்ரோ. அவ்வளவுதான். அப்போ நைட் எதனா ஒரு சர்ப்ரைஸ் இருக்கான்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க. நைட் நான் பார்த்துட்டு அப்டேட் கொடுக்குறேன், ஏன் கவலைப்படுறீங்க? Vote for Vinod. Okay. Paru Kamru marriage அவங்க ஃபேமிலி பார்த்துப்பாங்க, கண்டிப்பா பார்த்துப்பாங்க. ஓகே வினோத் பாரு ஓகே. நான் வன்மம் பேசல, சில்ட்ரனுக்காக தான் பேசினேன். ஓகே ப்ரோ, அவரும் ஒத்துக்கிட்டாரு, ஒத்துக்காங்க, விட்டுருங்க. குழந்தைங்க அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளவுதான். அரோரா மூஞ்ச பார்க்கவே முடியல. அரோராவை கூட அந்த குழந்தைங்களுக்கு பிடிச்சிருக்கு. சரி ஓகே விடுங்க ப்ரோ. விஜய் ட்விட்டர்ல ஒரு அப்டேட் கொடுத்தாரு பாத்தீங்களா? பார்க்கல, என்ன கொடுத்துருக்காரு? நான் ட்விட்டர் பக்கமே போல, ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த குழந்தைங்களே பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டேன். ஓகே ஓகே, உங்க opinion okay. Vinod okay. Sumitha Harish welcome back. உள்ள வர எல்லாரும் சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. ப்ரோ அந்த வீடு செம்ம அழகா இருக்கு ப்ரோ. ஆனா நம்ம அமிர்தம் பார்வதியும் தலை ரூம்ல உட்கார்ந்துட்டு வன்மத்தை தான் ப்ரோ கொட்டிக்கிட்டு இருக்காங்க இன்னமும். அப்படியா? லைவ்லயா? போய் பாக்குறேன். பார்வை புரிஞ்சுக்க முடியல ப்ரோ. அவளை தப்பு பண்ணிருக்காங்க. அவங்க ஃபேமிலி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கிறது எப்படி விரும்புறாங்க? ரொம்ப புரியா புரியாத புதி ப்ரோ. தெரியல ப்ரோ. பட் ஆனா பார்வோட ஃபேமிலிலாம் வந்து அவ்வளவு தூரம் சண்டைலாம் போட மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. அவங்க ஃபேமிலி வந்து சாஃப்டா தான் பேசுவாங்கன்னு எனக்கு தோணுது. பார்வை சில்ட்ரன்ஸ் வெரி ஹாப்பி. ஆமா, பார்வை வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்க பேசும்போதே பார்க்க முடிஞ்சது. மக்களை அப்படியே ஓட்டிங்க பார்த்தலாம். ஓகே லாஸ்டா திவ்யா பாத்தீங்களா ப்ரோ? அந்த குட்டிஸ நீங்க தான் ஒரு ஃபைட்டுன்னு சொன்ன உடனே கிளாரிபிகேஷனுக்கு உங்க அம்மாவை சாண்ட்ராவை கூட்டுவான்னு சொல்றாங்க. ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். அதாவது நீ தானே எங்க அம்மா கூட சண்டை போட்டுனே இருக்க அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த குழந்தைங்க சொல்லுவாங்க. எனக்கு அரோரா தான் பிடிக்கும், திவ்யாவை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நீ தான் எங்க அம்மா கூட சண்டை போட்டுனே இருக்கணும்னு சரி நீ போய் உங்க அம்மாவை கூட்டணும்னு சொல்லி அமுச்சு விடுது திவ்யா. திவ்யாக்கு என்னன்னு தெரியல. I said this is bro I said this is bro Karthik. Okay Karthik என்ன சொல்ல வரீங்க? சரி ஓகே, உங்க கமெண்ட் செக்ஷனா? சரி ஓட்டிங்க பாத்துலாமா? ஓட்டிங்ல யாரெல்லாம் மேல யாரெல்லாம் கீழே பாத்தலாம். நாமினேஷன்ல மொத்தம் பத்து பேர் இருக்காங்க, அது தெரியும்ல, ஆல்ரெடி சொன்னதுதான். நாமினேஷன்ல மொத்தம் பத்து பேர் இருக்காங்க. ஒருத்தர் மட்டும் தான் இல்ல, கமருதீன் மட்டும் தான் இல்ல. என்ன அப்டேட்னா, பிபி முடிஞ்சுனா விஜேஎஸ் தலைமையில பாருக்கும் கமருதீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாராம். ஐடியா ப்ரோ, குசும்பு ப்ரோ உனக்கு. ஆனா விஜே பார்வதிக்கும் கமருதீனுக்கும் யாரு விஜேஎஸ் தலைமையில கல்யாணமா? ஏன் அவர் வந்து அவர் ட்விட்டர்ல வந்து இன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. நீ சொல்ற கதையில வேற யாராவது நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன் ப்ரோ. கனி சாண்ட்ரா காம்போ நல்லா இருந்தது ப்ரோ, உண்மையிலே நல்லா இருந்தது. கனி எமோஷன் ஆயிட்டு அழுதாங்க, ஏன்னா அது கனியோட குழந்தைங்கன்னு நினைச்சாங்க. பட் ஆனா அது வந்து அந்த டைம்ல அவங்க தேம்பி தேம்பி அழும்போது சாண்ட்ரா ஒரு பக்கம் ஹோல்ட் பண்ணாங்க. அதே மாதிரி கதவு திறக்கும் போது அது சாண்ட்ராவோட குழந்தைங்க தெரிஞ்ச உடனே கனி வந்து சாண்ட்ராவை ஹோல்ட் பண்ணாங்க. சோ அதெல்லாம் ரொம்ப எமோஷனான மூமெண்ட்ஸ், பாண்டிங். அது அம்மான்ற அந்த ஃபீலிங் இருக்குல்ல, அவங்களுக்கு அது நல்லாவே புரியும், வேல்யூபிள். சோ அந்த வேல்யூபிள் அங்க இருந்தது. அந்த ரெண்டு பேருமே வந்து மாத்தி மாத்தி வந்து அந்த ஒரு எமோஷன்ஸை பகிர்ந்துக்கிட்டாங்க. அது நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. ஆமா ப்ரோ, லைவ்ல இப்போ கமருதீன் தான் பைத்தியம் காசிப் பேசிட்டு இருக்கான் ப்ரோ, பாருவும் அமித்தும். ஓ அப்படியா, தலை ரூம்லையா? விடுங்க, அவங்க எதனா பேசிட்டு இருக்கட்டும், நம்மளுக்கு என்ன வந்தது. சரி நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் ப்ரோ. சாண்ட்ரா பேபி பார்க்கும்போது ரொம்ப எமோஷனல் ஆச்சு ப்ரோ. நிறைய பேர் அதான் சொல்றேன், நான் கூட நான்லாம் ரொம்பவே எமோஷனா ஃபீல் பண்ணேன். அந்த குழந்தைங்க அந்த ஃபைவ் மினிட்ஸ் பிக் பாஸ் அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் உடஞ்சாச்சு எல்லாருமே. பிக் பாஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படின்ற போது அந்த குழந்தைங்க I miss you அம்மா அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நிறைய விஷயம் எமோஷன் நிறைய நடந்தது. அந்த குழந்தைங்க இந்த வீட்டை அழகாகிறாங்க. முக்கியமா மீனுக்குட்டி, மீனுக்குட்டி ரொம்பவே அழகா, ரொம்ப புரிதல் இருக்கு அந்த பொண்ணுக்கு, நல்லா இருந்தது. நிறைய விஷயங்கள் நல்லா இருந்தது. லைவ்ல இருந்து கண்ணை எடுக்கவே முடியல. அந்த குழந்தைங்க இருக்கிற வரைக்கும் அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் மட்டும் தான் இருந்தது. சாண்ட்ரா பண்ண எந்த தப்புமே கண்ணுக்கு முன்னாடி வரவே இல்லை. அவங்க பண்ண எல்லாமே மறைஞ்சிச்சு. இந்த குழந்தைகளுக்காகவே சாண்ட்ராக்கு கப்பை கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி கூட சொல்ல தோணும் போல. ஏன்னா அந்த குழந்தைங்க அவ்வளவு கியூட்டா பண்ணாங்க. ஒரே நிமிஷம் மக்களே. Actually Sabari Paru bonding understanded bro, கியூட்டா இருக்கு ப்ரோ. ரெண்டு பேருக்கும் மிஸ் this combo இவ்வளவு டேஸ். அவங்க ஃபர்ஸ்டே நல்லா இருந்தது காம்போ, போக போக அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான் மேட்ரு ப்ரோ. ஆதிரை திரும்பியும் மக்கள் தான் ப்ரோ குறை சொல்லுது. ஆமா, ஆதிரை முதல்ல வெளியே போகும்போதே மக்களை தற்கூரின்னு சொன்னவங்க தான் ஆதிரை. நம்ம வீடியோ போடுமே பாக்கலையா? ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டை விட்டு வெளியே போகும்போது மக்களை தற்கூரின்னு சொல்லிட்டு போனாங்க. மக்களுக்கு ஓட்டு போட தெரியலன்னு சொல்லிட்டு போனாங்க. மக்கள் எப்படி கேமை வந்து ப்ரெடிக்ட் பண்றாங்கன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? நீ தப்பு பண்ணா வெளியே தான் போகணும், அது அவங்களுக்கு தெரியல.
ப்ரோ பாரு மயங்கி விழுந்துட்டாங்க. பிபி கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு டாக்டர் பார்த்தாங்க தெரியுமா? எது இப்பயா லைவ்ல பாரு மயங்கி விட்டாங்களா என்ன மக்களே? Any serious issue? என்னங்க புதுசு புதுசா குண்டை தூக்கி போடுறீங்க? பாரு மயங்கி விழுந்துட்டாங்களா உண்மையாவா? அப்படி என்ன ஆச்சு பாருக்கு? இருங்க பாத்துருவோம். ப்ரோ சாண்ட்ரா எதுக்கு சேவ் பண்ணாங்களோ அது முடிஞ்சிருச்சு. மிட் வீக் எவிக்ஷன் இருக்குமா? இருக்க வாய்ப்பு இருக்கு. இருங்க இருங்க, பாரு மயக்கம் போட்டு விட்டாங்கன்னு ஐடியல் ப்ரோ சொல்றாரு. அது உண்மையா பொய்யான்னு செக் பண்ணிடுவோம். டாக்டர் பார்த்துட்டு ஒன் மந்த் பிரெக்னன்ட் உமன் டாம். ப்ரோ ப்ரோ காமெடி பண்ணாத ப்ரோ, நான் கூட ஏதோ சீரியஸா நடக்குதுன்னு நினைச்சேன். பிரசு ப்ரோ don't worry, அது ஏதோ காமெடி பண்றாரு அவரு. ஓ my God வேற ரியாக்ஷன் கொடுக்குறீங்க நீங்க. கங்க்ராட்ஸ் பாரு, அடிச்சுக்கோங்கப்பா, அடிச்சு விடுங்க அடிச்சு விடுங்க. சரி ப்ரோ ஓட்டிங் பாத்தலாமா? அடச்சே சரி விடு பிரசு ப்ரோ, ஓட்டிங் பாத்துருவோம் ஓட்டிங் பாத்துருவோம். மக்களே கானா வினோத் இப்பயே சொல்ற, கானா வினோத் ட்ரேட் மார்க் வச்சிருக்காப்ல. கானா வினோத் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு, இப்பயே தெரியுது. ஓட்டிங்கை பத்தி ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தீங்க, ஓட்டிங் வச்சுதான் நம்ம பேசுவோம். இப்பயே ஓட்டிங் வச்சுதான் பேசுறோம். கானா வினோத் இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காப்ல. ஓகே, இன்னும் ஒரு நாள் கூட முடியல, ஓட்டிங் ஆரம்பிச்சு இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வச்சிருக்காப்ல கானா வினோத். அதே மாதிரி திவ்யா கணேஷ் பதினாறாயிரம் ஓட்டு. ஓகே, பதினாறாயிரத்தி எழுநூத்தி எண்பது ஓட்டு வச்சிருக்காங்க. கானா வினோத்துக்கும் திவ்யா கணேஷ்க்கும் கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு இப்பவே. ஓகே, அது போக போக இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். சோ நெக்ஸ்ட் விஜே பார்வதி பன்னெண்டாயிரம் ஓட்டு வச்சிருக்காங்க. விஜே பார்வதிக்கு ஓட்டுகள் வந்துச்சு மக்களே. சோ டாப் ஃபைவ்ல விஜே பார்வதி வந்துருவாங்க. அதே மாதிரி அரோரா, அரோராக்கு ஏழாயிரம் ஓட்டு தான். அரோராக்கு ஓட்டுகள் கம்மியாகுது. அதுக்கு அடுத்தபடியா சாண்ட்ரா ஆறாயிரம் ஓட்டு, சபரி ஐயாயிரம் ஓட்டு வச்சிருக்காப்ல. அதுக்கப்புறம் விக்கல் சிகரமுக்கு ஓட்டுகள் இல்ல, ஐயாயிரம் தான். கணிக்க நாலாயிரம் ஓட்டு இருக்கு. சுபிக்ஷாக்கு நாலாயிரம் ஓட்டு வரப்போகுது. அமித் பார்கவ் சுபிக்ஷாக்கு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஓட்டு, அமித் பார்கவுக்கு மூணாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டு ஓட்டு. ஓகே, சுபிக்ஷா அமித் பார்கவுக்கு தான் பாயாசம் இந்த வாட்டி ரெடியா இருக்கு, பாப்போம். இதுதான் மக்களே ஓட்டிங் அப்டேட். இப்ப தெரியுதா யாருக்கு? நம்ம ஓட்டிங் வச்சுதான் பேசுவோம். கானா வினோத் தான் ஓட்டிங் வந்து அதிகமா இருக்கு. இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வச்சிருக்காப்புல இப்பயே. திவ்யா கணேஷ் பதினாறாயிரம் தான் வச்சிருக்காங்க, ஏழாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு.
பட் பாரு லைவ்ல பேசிட்டு தான் ப்ரோ இருக்காங்க. ஓகே ஓகே ப்ரோ, இப்பதான் பார்த்தேன், நானும் அதை வெரிஃபை பண்ணேன். இந்த ஐடியல் ப்ரோ இருக்கார்ல, நம்மள குழப்பி விடுறதுல ஒன்னா நம்பரா இருக்காரு. மினட் ப்ரோ welcome back. கரெக்டா போட்டீங்க போல அப்டேட், இப்பதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். நண்பா ஏதோ சீரியஸ்ன்னு நினைச்சிட்டேன் ப்ரோ. நீயும் ஏதோ சீரியஸ் நினைச்சிட்டியா ப்ரோ? நானும் அப்படிதான் நினைச்சு டக்குன்னு உள்ள போனேன் ஹாட் ஸ்டார் உள்ள, அதுக்குள்ள அப்டேட் கொடுத்துட்டாரு. நல்ல வேலை ப்ரோ. அதான் ஒண்ணுமே இல்ல ப்ரோ, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல ப்ரோ. பார்வதி நல்லா தான் ப்ரோ இருக்காங்க. நம்ம கம மாமா கூட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க ப்ரோ. அவரு சும்மா கலாச்சாரம் ப்ரோ. ப்ரோ இருக்கிறான் ப்ரோ. நான் என்ன ப்ரோ பண்ணேன்? நீ என்ன ப்ரோ பண்ணல? நீ தேவையில்லாத வேலை பார்த்து விட்ட ப்ரோ. கொஞ்ச நேரத்துல பாரு மயங்கி விட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு புரளியை கிளப்பி விட்ட. சரி மக்களே, திவ்யா பிஆர்ஸ் எல்லாம் நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்களே, அதாவது திவ்யாக்கு தான் ஓட்டு அதிகமா இருக்கு, கானா வினோத்துக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்களே. இப்ப என்ன தெரியுது? கானா வினோத் நாமினேஷன்ல வந்தோடனே தெரியும், நான் போன வாரமே சொன்னல. இப்போ கானா வினோத் இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வச்சிருக்காரு இன்னைக்கு மட்டும். ஓகே, இன்னும் அபிஷியல் அப்டேட் ஓட்டிங் வந்து ஆரம்பிக்கல, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, மறக்காம ஓட்டுகளை போட்டுருங்க மக்களே. பன்னெண்டு மணி க்ளோஸ் ஆயிடும். மறக்காம உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ உங்களுக்கு ஓட்டுகளை போட்டுருங்க. போட்டு கூட நம்ம லைவ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் ஒன் ஹவர்ல முடிஞ்சிடும். ஓட்டிங் க்ளோஸ் பண்ணுவாங்க, அடுத்த நாள் ஓட்டிங் வந்துடும். ஓகே, சோ கானா வினோத் இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வச்சிருக்காரு. திவ்யா கணேஷ் பதினாறாயிரம் ஓட்டு வச்சிருக்காங்க. விஜய் பார்வதி பன்னெண்டாயிரம் ஓட்டு. மீதி யாரும் ஒன்னும் பத்தாயிரம் தொடல. கானா வினோத் ரியல் மக்கள் செல்வன். ஆமா ப்ரோ, உண்மையிலே ஓட்டுகள் அதிகமா வச்சிருக்காப்ல ப்ரோ. இந்த வாரம் யாரு ப்ரோ வெளியே போவாங்க? அதாவது அமித் பார்கவ் போறதுக்கு வா- வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி சுபிக்ஷா போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. டபுள் எவிக்ஷன் அவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப், அவ்வளவுதான். வெயிட் அண்ட் see bro. எதிர்பாராததை எதிர்பாருங்கள். நீ யாரை எதிர்பார்க்கறேன்னு எனக்கு தெரியலையே ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாவை எடுத்துடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பிசிக்கல் டாஸ்க் தான் இருக்கு, டிக்கெட் ஃபினாலே. சோ சுபிக்ஷாவை எடுத்துருவாங்க தான் தோணுது. திவ்யா பிஆர்லாம் நம்ம லிஸ்ட்லயே இல்ல ப்ரோ. கானா வினோத் மாசு. ஓகே ப்ரோ, அதாவது வந்து கேட்பானுங்களே, ஓட்டப்படி பேச சொன்னா ஓட்டை பார்த்து பேச மாட்டானுங்க. தேவையில்லாம வந்து நான் எங்க அக்கா தான்டா மாசு, எங்க அக்கா தான்டா அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி பிரஜன் வந்து திவ்யாவை பத்தி எதனா பேசியிருந்தாருன்னா அது திவ்யாவுக்கு மைலேஜ் ஆயிருக்கும். சோ அதை பண்ணாம ஸ்மார்ட்டா மூவ் பண்ணிட்டு போனது நல்ல விஷயம். சரி மக்களே, முடிச்சிடலாமா? எல்லாரும் போய் ஓட்டுகளை போடுங்க மறக்காம. ப்ரோ நீ என்னத்தான் ப்ரோ சொன்ன? உன்னதான் ப்ரோ சொன்ன. திவ்யாவை கரெக்டா யாராவது எக்ஸ்போஸ் பண்ணணும். வெயிட்டிங் ஃபார் வினோத், பாரு, அமித். இவங்க மூணு பேர்ல ஒரு பர்சன் எக்ஸ்போஸ் பண்ணணும். பண்ணுவாங்க பண்ணுவாங்க கண்டிப்பா. இதுக்கப்புறம் அதானே வேலை. திவ்யா பிஆர் மாசு இல்ல ப்ரோ, தமாசு. ஆமா ஆமா, இது கண்டிப்பா உண்மைதான். சரி மக்களே, ஓட்டிங் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். கானா வினோத் இருபத்தி மூணாயிரம் ஓட்டு, அதாவது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சிருக்காப்ல. ஓகே, திவ்யா கணேஷ் பதினாறாயிரம் ஓட்டு, பதினெட்டு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி பாரு பன்னெண்டாயிரம் ஓட்டு, பதிமூணு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. அரோரா ஏழாயிரம் ஓட்டு, எட்டு பர்சன்ட் வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் இருக்கவங்க எல்லாருமே சிங்கிள் டிஜிட் தான். அதே மாதிரி சா- சாண்ட்ரா வந்து ஆறாயிரம் ஓட்டு வச்சிருக்காங்க, ஏழு பர்சன்டேஜ்.
சபரி ஆறு பர்சன்ட் வச்சிருக்கான். அவனும் ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு ஓட்டு வச்சிருக்கான். விக்கல் விக்ரம் ஐயாயிரத்தி எழுநூத்தி பத்து ஓட்டு, ஆறு பர்சன்ட். கனி அஞ்சு பர்சன்ட், நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டு. சுபிக்ஷா மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு. அமித் பார்கவ் மூணு பர்சன்ட், மூணாயிரத்தி நானூறு ஓட்டு. ஓகே, சுபிக்ஷா அமித் பார்கவ் ரெண்டு பேர் தான் கம்மியா இருக்காங்க. ஓட்டிங் அப்டேட்ஸ் ஓகே வச்சா? கமு ஓட்டும் வினோத்துக்கு வரும் ப்ரோ. வரட்டும் ப்ரோ, ஆல்ரெடி வினோத்துக்கு ஓட்டுகள் இருக்கு. ஓகே, சோ அதெல்லாம் நம்ம பேஸ் பண்ண முடியாது. அப்ப கமரு ஓட்டு பாரு கூட தான் வரணும். சாண்ட்ரா கேம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க ப்ரோ, வாய்ப்புகள் இருக்கு. இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க ஓரளவுக்கு ப்ரோ. சுபிக்ஷா எல்லாம் அங்க தேவையே இல்லை ப்ரோ, நோ கண்டென்ட். கண்டிப்பா கண்டென்ட் இல்ல, ஃபேமிலி ரவுண்ட் வரைக்கும் தான் வச்சிருப்பாங்க. Prajan hint give by money box பிரிங்னு bro, it's heavily ஹெவின்னு based on situation. ஆமா, கண்டிப்பா அதை சொல்லிட்டு போயிருக்காரு. ஒரு ஹிண்ட் வந்திருக்கு, அதை நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம் அப்புறம். வினோத் ஃபேமிலி எப்ப ப்ரோ வருவாங்க தெரியல ப்ரோ, இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. பட் ஆனா நாளைக்கு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரி மக்களே, லைவ் எண்ட் பண்ணிடலாம். நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு என்ன அப்டேட்னு காலையில வந்து கொடுக்குறேன். மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care. Rashu bro bye, Minto bro bye, I love bye, Rathidevi bye, Manopriya bye, Mohanapriya sorry Mohanapriya bye, Prashu bro bye. Okay bro, மீண்டும் சந்திக்கலாம். குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ் மக்களே. Bye bye, take care.